TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவது உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற விமர்சனம் கேம் சேஞ்சர். இது ஒரு தெலுங்கு படம் தான், தெலுங்கு டப்பிங். ஆனால் பேச வேண்டிய பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏன் அப்படின்னா, இந்த படத்தை இயக்கிய இயக்குனர் நம்முடைய மெகா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். அதனால் இந்த படத்தை தில் ராஜு, ஸ்ரீஷ், ஜி ஸ்டுடியோஸ் நிறுவனம் மூணுமே இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க. தமிழில் ஆதித்ய ராம் குரூப் இந்த படத்தை வாங்கி விநியோகம் பண்ணியிருக்காங்க. படத்தில் ராம் சரண், கியாரா அத்வானி, அஞ்சலி சமுத்திரகனி, எஸ் ஜே சூர்யா, ஜெயராம், ஸ்ரீகாந்த், சுனில், நவீன் சந்திரா, வெண்ணிலா கிஷோர், பிரம்மானந்தம், ராஜீவ் கனகலா, ரகுபாபு, பிரவீனா, ஒரு பெரிய நட்சத்திர கூட்டமே நடிச்சிருக்கு அந்த படத்தில். ஒளிப்பதிவு எஸ் திருநாவுக்கரசு, இசை எஸ் எஸ் தமன், வசனம் விவேக் எழுதியிருக்காரு. ஸ்டோரி லைன் வந்து நம்ம டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், கலை அவினாஷ் கொல்லா, சண்டை இயக்கம் அன்பறிவு, நடன இயக்கம்னு பார்த்தீங்கன்னா 6 பேர் பண்ணியிருக்காங்க. பிரபுதேவா, கணேஷ் ஆச்சாரியா, பிரேம் ரக்ஷித், பொங்கோ லெட்டர் மார்டின்ஸ், ஜானி சாண்டி அப்படின்னு. எடிட்டர் வந்து ஆண்டனி ரூபன், சமீர் முகமது 2 பேர். திரைக்கதை இயக்கம் சங்கர். சங்கரோட படங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்குது. இதில் என்ன குழப்பம்னா, முதல்வன், இந்தியன், இந்தியன் 2 3 படங்களின் கலவை தான் இந்த கேம் சேஞ்சர். ஆட்டத்தின் போக்கை மாற்றுபவர், ஆட்டத்தை மாற்றுபவர், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கதாநாயகனாக நடிச்சிருக்கிறவர் ராம் சரண். விசாகப்பட்டினம் மாவட்ட கலெக்டராக பொறுப்பேற்க வர்றாரு ராம் சரண். அதே ஊரில் அந்த அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட்டை பெர்மிஷனே வாங்காமல் மணல் குவாரி நடத்துகிறாங்க, கிரானைட் கல் கடத்துகிறாங்க, எல்லா வேலையும் இல்லீகல் செய்கிறாங்க. இல்லீகல் செய்கிறது யாருன்னா எஸ் ஜே சூர்யா. அவர் யாருன்னா இப்போதைய ஆந்திர மாநிலத்தின் அமைச்சர் ஒருத்தர். அதுலேயே ஆந்திர மாநில முதலமைச்சரின் மகன், சொந்த மகன். அதனால் சகல செல்வாக்களும் அவருக்கு இருக்குது. இப்போ விசாகப்பட்டினத்துக்கு வந்து சேர்ந்த உடனே ராம் சரண் செய்கிற முதல் வேலை அதை மணல் குவாரிகள் எல்லாம் நிறுத்துறாரு, ரேஷன் அரிசி கடத்துறதை தடுக்கிறாரு. அடுத்து எந்த இல்லீகல் வேலையும் என்னுடைய மாவட்டத்துக்குள்ளே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாரு. இது எஸ் ஜே சூர்யாவுக்கு பிடிக்கல. அவர் கூப்பிட்டு மிரட்டி பார்க்குறாரு, முடியாது அப்படிங்கிறாரு. இந்த நேரத்தில் விசாகப்பட்டினத்தில் ஒரு பொது மேடையில் ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையை இப்போது கை நீட்டி அடிச்சிடுறாரு ராம் சரண் எஸ் ஜே சூர்யாவை. ஒரு கலெக்டர் அமைச்சரை அடிச்சிட்டாரு, அதிர்வை பெத்த அப்பே முன்னாடின்னு பயங்கர கோபம் பார்க்குறாரு. அந்த நேரத்தில் சிஎம் ஸ்ரீகாந்துக்கு மாரடைப்பு வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிடுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாம் ஒன்றால தான் நடக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் நடந்ததுனால உன்னை கட்சியிலேருந்து அமைச்சர் பதவியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அது கையெழுத்தெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காரு. இந்த நேரத்தில் ரூம்குள்ளே வந்து அழுது கெஞ்சி பார்க்குறாரு எஸ் ஜே சூர்யா. அவர் முடியாது சொன்னோடனே, அப்பா முடியாது சொன்னோன்னே அப்பாவை கொலை பண்ணிடுறாரு. அடுத்து நான் தான் சிஎம்ங்கிறாரு. சூர்யாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கார் ஜெயராம், அவர் நான் தான் சிஎம் அப்படிங்கிறாரு. ஆனால் அப்புறம் மாதிரி உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டினோடனே அவர் சரண்டர் ஆயிடுறாரு. அவரு காமெடி பீஸ் மாதிரி இருக்கார்.
ஆனால் அதுக்கு முன்னாடி இதே இறந்து போன சிஎம் ஸ்ரீகாந்த் வந்து ஒரு வீடியோ பதிவை மக்களுக்கு சொல்லணும்னு எழுதி கொடுத்துட்டு சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு. அதை அவருடைய அடுத்த தலைவராக இருந்து சமுத்திரகனிகிட்ட கொடுத்துருக்கார். சமுத்திரகனி அதை மக்களுக்கு போட்டு காட்டிடுறார். அதில் என்ன இருக்குன்னு பார்த்தா, என்னுடைய அடுத்த வாரிசு ராம் சரண் தான் அப்படின்றது. இப்போ உடனே கட்சி எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒன்றா கூடி சரி ராம் சரணை தேர்ந்தெடுக்கலான்றாங்க. ஆனால் என்னை அடிச்சிட்டாருன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு எஸ் ஜே சூர்யா. அதெல்லாம் வாபஸ் வாங்க மாட்டேன், அதை வாபஸ் வாங்காத வரைக்கும் இவர் சிஎம் ஆக முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ சிஎம் ஆகணும்னா நான் தான் சிஎம் ஆவேன் அப்படிங்கிறார். சரி போட போதுன்னு இவர் விட்டு கொடுத்துட்றாரு ராம் சரண். இந்த நேரத்தில் இவர் ஏற்கனவே சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க ராம் சரணை, இந்த காரணத்துக்காகவே அடிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காக. இந்த நேரம் டெல்லியில் இவருக்கு ஆதரவாக மூவ் பண்ணுறாங்க ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம். ராம் சரண் செஞ்சது சரிதான், அவருக்கு ஏதாவது போஸ்டிங் கொடுங்கன்னா. என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தா, கடைசியாக சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர், மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை அவர் நியமிச்சுட்டு உடனடியாக தேர்தலை அறிவிச்சிடுறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன் கமிஷனை அறிவிச்சிட்டாங்க. இவர் எஸ் ஜே சூர்யா முதல்வராக வர்றாரு, அவர் சீஃப் எலெக்ஷன் ஆஃபீஸராக போகிறாரு, தேர்தல் வந்துருச்சு. இப்போ இவர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியல எஸ் ஜே சூர்யாவுக்கு, ராம் சரண் மேலே. அவர் தான் எலெக்ஷன் கமிஷனர் ஆகிட்டார். இப்போ அவர் வந்து சவால் விடுறாரு, நான் தான் எலெக்ஷன் கமிஷன், நீ எலெக்ஷனில் நிற்க போகிற, நீ எப்படி ஜெயிக்கிற நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாரு இவர் ராம் சரண். எஸ் ஜே சூர்யா என்ன சொல்கிறாரு, உன் கண்ணு முன்னாடியே நான் என் கட்சி ஜெயிச்சு நான் சிஎம் ஆகி காட்டுறேன் அப்படின்னு அவர் சவால் விடுறாரு. இந்த ரெண்டு பேர் சவாலில் யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேம் சேஞ்சர் அப்படிங்கிற படத்துடைய கதை சுருக்கம். நாக்கு தள்ளுதில்ல, அப்படித்தான் இருக்கு. ராம் சரண் வந்து ஒரு யூத்தான ஒரு யங் ஹீரோ தெலுங்கு சினிமாவில், சிரஞ்சீவியோட மகன். ஆனாலும் அந்த மகன் என்ற அடையாளத்தை தாண்டி தன்னுடைய தனிப்பட்ட சிறப்பு நடிப்பினால் எல்லாருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டார், ஆதரவையும் பெற்றுட்டார். இந்த படம் அவருக்கு ஒரு மிகச்சிறந்த பெயர் சொல்லும்படியான ஒரு திரைப்படம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக நடிச்சிருக்கார், நடிக்க வைக்கப்பட்டிருக்கார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ரொம்ப அழகாக நடிச்சிருக்கார். இவருக்கு போட்டியாக நடிச்சிருக்கிற எஸ் ஜே சூர்யா தான் உண்மையாக ரொம்ப இந்த படத்தை கொஞ்சம் ரொம்ப நகர்த்தியிருக்கார் அப்படி சொல்லலாம். ஏன்னா தெலுங்கு நடிகர்களிடம் பல நடிகர்கள் இல்லாத ஒரு நடிப்பு உணர்வை இந்த படத்தில் எஸ் ஜே சூர்யா காட்டியிருக்கார். அதனால் தெலுங்கு வில்லன்களுக்கு நிச்சயமாக எஸ் ஜே சூர்யா மிகப்பெரிய சவாலாக இருப்பார்னு உறுதியாக நம்ம சொல்ல முடியும், உறுதியாக நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வித்தியாசமாக ஒரு நடிப்பை காண்பிச்சிருக்கார். ஜெயராம் இடையில இடையில வந்து வச்சு காமெடி பண்ணியிருக்கார். ஹீரோயின் கியாரா அத்வானி ரொம்ப அழகு, கொள்ள அழகுன்னு சொல்லலாம். ஆனாலும் கமர்ஷியல் படத்தில் ஹீரோயினுக்கு என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் ஸ்கெட்ச் இருக்குமோ அதே தான் இதுலையும். கொஞ்சம் பாடல் காட்சிகள்லாம் அழகாக ஆடியிருக்காங்க, டான்ஸ் ஆடியிருக்காங்க, அவ்வளோதான். இவரை வச்சு வேறு ஒன்றும் பண்ணலை. ஆனால் இவரோட சிறப்பாக நடிச்சிருக்கிறது அஞ்சலி. ஒரு மனநோயாளியாக, ஒரு தன் கணவரின் சாவுக்கு நியாயம் கேட்கின்ற ஒரு பெண்ணாக ரொம்ப அழகாக அவருடைய கேரக்டர் ஸ்கெட்ச் ரொம்ப அழகாக எழுதப்பட்டிருக்கு. அதுலேயும் சிறப்பாகவும் நடிச்சிருக்காங்க அஞ்சலி. கடைசி அவங்களுடைய முடிவு நிச்சயமாக நம்ம மனதை தொடுகின்ற அளவுக்கு ரொம்பவும் துயரமான ஒரு முடிவாக இருக்கு. அப்புறம் அப்பாவை நடித்த ஸ்ரீகாந்த், அவர் வயசான கேரக்டரில் ஆனாலும் தன்னுடைய ஆட்சி தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு நல்ல அரசியல்வாதியாக நடிச்சிருக்காரு. பிரம்மானந்த ஒரே ஒரு காட்சி அப்படின்னாலும் கொஞ்சம் லைட்டாக சிரிக்க வச்சிருக்காரு, அவ்வளோதான். மற்ற நடிகர்கள், மற்ற ராஜீவ் கனகலா, இன்னும் பல முக்கிய நடிகர்கள் எல்லாம் ஓரளவு நடிச்சிருக்காங்க, நடிக்க வச்சிருக்கப்பட்டிருக்காங்க, அவ்வளோதான். சமுத்திரகனி ஒரு மூத்த தலைவராக வந்து போகிறார். இந்த படம் எப்போதுமே சங்கருடைய படங்களில் இயக்கம் என்பது மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய இயக்கம்லாம் அது இருக்காது. அவருடைய அத்தனையும் ஒரு வசனம் அல்லது திரைக்கதை, அதில் தான் அவருடைய ரொம்ப வித்தை காட்டுவார். அதுக்கு அடுத்து மிகப்பெரிய வித்தை பிரம்மாண்டம். பாடல் காட்சிகளில் அவர் காட்டுகின்ற அந்த பிரம்மாண்டம் அதை அவர் அதிகமாக காட்டுவார். அது பாடல் சண்டை காட்சிகளிலேயே மற்ற படங்களில் 50 பேர்னா இவர் படத்தில் 100 பேர் யூஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இந்த படத்துல அதே தான் காட்டியிருக்காரு. இந்த பாடல் காட்சிகளுக்கு மட்டும் ஒவ்வொரு பாட்டு சீனுக்குமே 20 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. மொத்தமாகவே 100 கோடி இதுக்கு மட்டும் செலவாகும் பாடல் காட்சிகளுக்கு மட்டும். கண்டிப்பாக ஒருத்தானது தான். அதுலேயே ஒரு பாட்டுக்கு என்ன ஆட்டம் ஆடியிருக்காங்க ராம் சரணும் கியாரா அத்வானியும். அதுக்கு வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள் வீடுகள். அது ஸ்பெயின் நாட்டில் இது மாதிரி தான் ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி அமைப்பை காப்பி அடிச்சுக்கு ஒரு அதையே ஒரு ஷெட் போட்டு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அந்த பாடல் காட்சிகள் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. அப்புறம் மற்ற பாடல் காட்சிகள் எல்லாமே காஸ்ட்லி, எல்லாமே போட்டு தாளிச்சிருக்காரு, பணத்தை கொட்டி இறைச்சிருக்காருங்க போல இருக்கு. அதெல்லாம் கரெக்டாக செஞ்சுருக்காங்க. ஒளிப்பதிவு திருநாவுக்கரசு ஒளிப்பதிவாளருக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப கொண்டாட்டமான படம். ஆனால் இப்படி ஒரு வாய்ப்பு எந்த ஒளிப்பதிவாளருக்கும் கிடைக்காது. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய காஸ்டியூம்ஸு, இவ்வளோ பெரிய செட்டெல்லாம் வச்சு பண்ணுறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு செய்கிறது கிடைக்கிறது பெரிய பெரிய பாக்கியம் அவங்களுக்கு. இந்த படத்தில் திருநாவுக்கரசு கிடைச்சிருச்சு, வாழ்ந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். கலை இயக்குனர் இந்த படத்தில் ரொம்ப பாராட்டுங்க. அவங்களுடைய கலை இயக்கம் ஒன்று ஒன்றுமே பிரமாதம். வீடு, அந்த அரண்மனை மாதிரி வீடு, அந்த கலெக்டர் ஆஃபீஸு, உட்புறம், கலெக்டர் ரூமு, அப்புறம் அந்த பாடல் காட்சிகள் போட்டிருக்கிற செட்டு எல்லாமே பிரம்மாண்டம். உண்மையாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் கலை இயக்குனர் தான். அப்புறம் சண்டை காட்சியை அன்பறிவு மாஸ்டர் போட்டு கொளுத்திருக்காங்க பொழுத்து. அது ஒவ்வொரு சண்டை காட்சியும் ஒவ்வொரு மாதிரி அவ்வளவு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பயங்கர லாஜிக் மிஸ்டேக், இதெல்லாம் பார்க்கவே கூடாது. சண்டை காட்சியே லாஜிக் இல்லாதது தானே, அதனால் நம்ம இதெல்லாம் அதுக்கு மேலே ஒன்றுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். நடனம் இயக்குநர்கள் நிச்சயமாக பாராட்டும். ஒவ்வொரு நடனமும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த வகையில் அந்த நடன இயக்குநர்கள் பாராட்டக்கூடிய திறமையை காட்டியிருக்காங்க.
படம் ஒட்டுமொத்தமாக நமக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கணும்ல, எப்போதுமே கொடுக்கணும். அது சங்கரோட படங்கள் நிச்சயமாக கொடுக்கும். இந்த இந்திய முதல்வன் வரும்போது நமக்கு ஒரு அப்படி ஒரு வெறித்தனம் இருந்துச்சு. என்னடா இவ்வளோ கொள்ளையடிச்சுக்கிட்டே இருக்கீங்களாடா, கொஞ்சமாக கொள்ளையடிக்கக்கூடாதாடா அப்படின்னு ஒரு கடைசி ஜெனரேஷன், அதாவது ஃபஸ்ட்டு 10 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உட்காந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க மனசுலேயே லஞ்சம் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அடுத்து இந்தியன் இதை விட ஒரு எங்கேயோ கொண்டு போயிடுச்சு, பார்த்தாலே அடித்து கொல்லணும்டா அரசியல் வியாதிகளை லஞ்சம் வாங்குறவங்களே ஃபீலிங் வந்துச்சு. இந்தியன் 2 அதே மாதிரி கொண்டு இப்போதைய 2K கிட்ஸுக்கு அதை உணர்வை கடத்துச்சு. ஆனால் இந்த படம் அதை கடத்த தவறிவிட்டது அப்படிங்கிறதா மிகப்பெரிய உண்மை. அது ஏன் எப்படின்னு தெரியல. ஆனால் தமிழில் இந்த 3 படத்தில் நம்ம பார்த்த ஃபீலிங் இந்த தெலுங்கு படத்தில் நமக்கு வரலை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஆனால் சொல்ல வந்து அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் லாஜிக் எல்லை மீறல்ங்கிறது இந்த அளவுக்குலாம் போகக்கூடாது. சங்கர் படத்தில் இந்த அளவுக்குலாம் செய்யக்கூடாது. சங்கருக்கு தெரியாததா? அவ்வளவு கரைச்சி குடிச்சவர் தெரியாதா? ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை யாரை போடுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக வயசானவங்க தான் போடுவாங்க. 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அதில் சீட்லேயே உட்கார முடியும். அதாவது சீனியர் IPS ஆஃபீஸராக இருக்கணும், கூடுதல் தலைமைச் செயலாளர் அந்தஸ்தில் இருக்கிறவங்க தான் அந்த சீட்டில் உட்கார வைப்பாங்க. அதான நிஜம். அதோட சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறவங்கள உடனுக்குடனே அவங்க இந்த போஸ்டிங் கொடுத்து இந்த போஸ்ட்டில் உட்கார வைக்க மாட்டாங்க. அது சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு வார்த்தை சொல்லிட்டு தான் செய்வாங்க. இப்படியெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும்போது இதையெல்லாம் கடத்திட்டு பட்டாரு அவருக்கு யூத்தில் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே அவரை கொண்டு போய் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை போட்டு நடக்கிறாருன்னு சொன்னால் எப்படி? மிகப்பெரிய லாஜிக்கல் மீறல் அந்த படத்தில். அதுக்கப்புறம் நிறைய சப் கலெக்டருக்கு இவ்வளோ அதிகாரம் இருக்குது இதெல்லாம் சொல்கிறவர் சாதாரணமாக ஒரே ஒரு அவங்க அப்பா கையெழுத்து போட்டாலே தூக்கி அடினா எங்கிட்ட போயிட போகிறாங்க, அவ்வளோதான். எழுதுபொருள் அச்சகத்துறை இயக்குனர் தான் பாதி பேர் அங்கே தான் தூக்கி போடுவாங்க எல்லா கலெக்டரையும். எந்த கலெக்டரை எந்த கவர்மெண்ட்டுக்கு பிடிக்கலைனாலும் உடனே எழுதுபொருள் அச்சகத்துறை இயக்குனர் அவ்வளோதான். அங்கே கொண்டு போய் போட்டால் ஒரு வேலையும் இல்லை, சும்மா உட்காந்துருக்கலாம், இல்லை வீட்டில் கூட உட்காந்துருக்கலாம், அந்த கையெழுத்து போட்டு வீட்டுக்கு போகலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதையே செஞ்சுருக்கலாம், ஆனால் செய்ய மாட்டேன் அப்படி சொல்லிட்டு இதை செய்கிறாங்க. அந்த அளவுயில் சில லாஜிக்கல் மீறல்கள் இருந்தாலும் படம் சொல்ல வந்த கருத்து என்னவோ நமக்கு தேவையானது தான், சொல்ல வேண்டியது தான். இந்த திருட்டு அரசியல், கொள்ளை அரசியல், அரசியல் வியாதிகளை அடித்து நொறுக்க வேண்டியதுதான். ஆனால் நம்முடைய எல்லாமே நம்முடைய விருப்பம்தான். ஆனால் நடைமுறையில் சாத்தியமில்லை. சினிமாவில் மட்டும் நம்ம அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். அந்த வகையில் இந்த படமும் நம்ம சினிமாவில் மட்டும் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு திரைப்படம். சங்கருக்கு மிகப்பெரிய அளவுக்கு பணம் வந்திருக்கு. அவர் சம்பளம் உழைச்சிருக்காரு, உழைக்காமல் நம்ம கண்டுபிடிக்கக்கூடாது, உழைச்சிருக்காரு. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிருக்கா அப்படிங்கிறத போக போக பார்ப்போம். ஏன்னா முதல் நாள் 189 கோடி வசூலாம். கண்டிப்பாக இந்த படம் போட்ட காசுக்கு மேலே வசூல் பண்ணிடும். அவருக்கு ஒரு ரொம்ப ஓஹோ என்ற வெற்றி இல்லைனாலும் போட்ட காசு வந்துருச்சுன்ற திருப்தியை சங்கர் பெறுவார் அப்படின்னு உறுதியாக நம்புகிறோம். சங்கரின் அடுத்த படம் இந்தியன் 3 வேறு வருதான், பார்த்துருவோம். நன்றி, வணக்கம்.